Mohandas Karamchand Gandhi eighteen sixty nine ஆம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி இந்தியாவில் உள்ள போர்பந்தரில் பிறந்தார். பக்தி மிகுந்த இந்த குடும்பத்தில் வளர்ந்ததால் உண்மை, சைவ உணவு மற்றும் சகிப்புத்தன்மை ஆகியவற்றின் மீது அவர் மிகுந்த பற்று கொண்டிருந்தார். பதிமூன்று வயதில் காந்திக்கு கஸ்தூரிபாய் மோகன்தாஸ் உடன் திருமணம் நடந்தது. எயிட்டீன் எயிட்டி நைன் ஆம் ஆண்டில் சட்டம் பயில லண்டன் செல்வதற்கு முன்பு இந்தியாவிலேயே தனது ஆரம்ப கல்வியை முடித்தார். லண்டனில் காந்தியின் காலம் அவரை மிகவும் மாற்றியமைத்தது. பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் கருத்துக்களை அவர் அங்கு சந்தித்தார். உலகத்தை பற்றிய புரிதலை ஆழப்படுத்தினார். எயிட்டீன் நைன்டி ஓராம் ஆண்டில் வழக்கறிஞர் பணியாற்ற தொடங்கி இந்தியா திரும்பினார். ஆனால் இந்தியாவில் ஒரு வெற்றிகரமான சட்ட வாழ்க்கையை நிறுவுவது அவருக்கு கடினமாயிருந்தது. எயிட்டீன் நைன்டி த்ரீ ஆம் ஆண்டில் தென்னாப்பிரிக்காவில் வழக்கறிஞர் பணியாற்ற ஒரு வருட ஒப்பந்தத்தை காந்தி ஏற்றுட்டார். இந்த முடிவு அவரது வாழ்க்கையும் கொள்கைகளையும் ஆழமா பாதித்தது. தென்னாப்பிரிக்காவுக்கு வந்த காந்தி இந்தியர்களுக்கு எதிரான பரவலான பாகுபாட்டை எதிர்த்தார். அவர் சந்தித்த அநீதியையும் தப்பெண்ணத்தையும் கண்டு மிகவும் வேதனைப்பட்டார். முதல் வகுப்பு பெட்டியில இருந்து செல்ல மரத்துக்காக செல்லுபடியாகும் டிக்கெட் வைச்சிருந்தும் ரயிலில் இருந்து தள்ளிவிடப்பட்ட அவமானத்தை அவர் நேரில் அனுபவிச்சார். இந்த சம்பவம் காந்தியின் மனதில் ஒரு தீப்பொறியை ஏற்படுத்தியது. அநீதிக்கு எதிரான எதிர்ப்பின் சக்தியை அவர் உணர்ந்தார். தென்னாப்பிரிக்காவில் இந்தியர்களின் உரிமைகளுக்காக போராட அவர் முடிவு செய்தார். இறுதியில் அவர் இருபது ஆண்டுகளுக்கும் மேலா அங்கே தங்கினார். சத்தியத்தை வலியுறுத்தி அல்லது உண்மையின் பலத்தை குறிக்கும் சத்தியாகிரம் என்ற தனது தத்துவத்தை காந்தி உருவாக்கினார். ஒடுக்குமுறைக்கு எதிரான மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதமா அகிம்சை வழியை இந்த தத்துவம் ஆதரித்தது. வெறுப்பையும் அநீதியையும் வெல்ல அன்புக்கும் உண்மைக்கும் சக்தி இருப்பதா அவர் நம்பினார். காந்தியை பொறுத்தவரை சத்தியாகிரகம் என்பது செயலற்ற எதிர்ப்பு அல்ல. அது தீமைக்கு எதிரான செயலில் ஈடுபடும் துணிச்சலான ஒத்துழையாமை. அது சுய பொறுமை மற்றும் அன்பு மூலம் ஒடுக்குபவரின் மனசாட்சியை தட்டி எழுப்புவதாகும். சத்தியாகிரகத்தை அகிம்சை கொள்கையுடன் காந்தி இணைத்தார். அதாவது எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் அகிம்சை. அகிம்சை மீதான காந்தியின் அர்ப்பணிப்பு அசைக்க முடியாதது. வன்முறை வன்முறையைத்தான் வளர்க்கும் என அவர் நம்பினார். அகிம்சையே மிக உயர்ந்த வடிவ துணிச்சல் என்றும் அது மகத்தான மன வலிமையும் சுய கட்டுப்பாட்டையும் கோருவதாகவும் அவர் கருதினார். பாகுபாட்டுக்கு எதிராகவும் இந்தியர்களின் உரிமைகளுக்காகவும் தென்னாப்பிரிக்காவில் பல போராட்டங்களை அவர் நடத்தினார். அவரது முயற்சிகள் சர்வதேச கவனத்தை ஈர்த்தன. அசாதாரணமான தார்மீக தலைவராக அங்கீகாரத்தையும் பெற்று தந்தன. அவரது தென்னாப்பிரிக்க அனுபவமே பின்னர் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கான அடித்தளத்தை அமைத்தது.
அஞ்சிங் சுபவனாம் ஆண்டில் காந்தி ஒரு புதிய மனிதராய் இந்தியா திரும்பினார். ஒரு காலத்தில் இளம் வழக்கறிஞராக இருந்தவர் உண்மை, அஹிம்சை மற்றும் சுதந்திரம் என்ன சக்தி வாய்ந்த செய்தியுடன் கூடிய முதிர்ந்த தலைவராக மாறியிருந்தார். அவர் விரைவா இந்திய சுதந்திர இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். இந்திய மக்களை ஒன்று தட்டினார். மக்களுடன் இணைந்து எளிமையா வாழ்ந்து அவர்களைப் போலவே உடை அணிந்து அவர்களின் மொழியில பேசி அவர்களுடன் நெருக்கமானார். ஏழை மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் குருட்சா காந்திக்கு புரிந்தது. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக நாடு தழுவிய போராட்டங்களை அவர் தொடங்கினார். அநீதியான சட்டங்களுக்கு ஒத்துழையாமை மற்றும் சுயசார்பு ஆகியவற்றை ஊக்குவித்தார். அவரது தலைமை இந்திய தேசிய காங்கிரஸை சுதந்திரத்துக்கான சக்தி வாய்ந்த சக்தியா மாற்றியது. அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்றிணைச்சு சுதந்திர போராட்டத்துல சேர மில்லியன் கணக்கான மக்களுக்கு அவர் உத்வேகம் அளித்தார். காலனித்துவ ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பு பாவனாவை தூண்டும் வகையில் சத்தியாகிரகம் பற்றி அவரது செய்தி இந்தியா முழுவதும் ஆழமாய் எதிரொலித்தது. காந்தியின் தலைமையின் மிக முக்கியமான தருணங்களில் ஒன்று நைன்டீன் சத்தி ஆம் ஆண்டு உப்பு சத்தியாகிரகம். பிரிட்டிஷ் உப்பு வரிக்கு எதிராக நடந்த இந்த சட்ட மறுப்பு போராட்டம் உலகின் கவனத்தை ஈர்த்தது. காந்தி ஆயிரக்கணக்கான தனது சகாக்களுடன் உப்பு தயாரிக்க அரபிக்கடலுக்கு டூ ஹண்ட்ரட் ஃபார்ட்டி மைல்கள் நடைபயணம் மேற்கொண்டார். வாழ்க்கையின் அடிப்படை தேவையான உப்பு மீதான பிரிட்டிஷாரின் ஆதிக்கத்தை இந்த அடையா செயல் சவால் செய்தது. அது பிரிட்டிஷ் ஆட்சியின் அநீதியை அம்பலப்படுத்திய அஹிம்ச எதிர்ப்பின் சக்தி வாய்ந்த ஆர்ப்பாட்டம். உப்பு சத்தியாகிரகம் இந்தியா முழுவதும் சட்ட மறுப்பு போராட்ட அலையை தூண்டியது. அம்ச எதிர்ப்பு பற்றிய காந்தியின் செய்தி புவியியல் எல்லைகளை கடந்து சென்றது. அமெரிக்காவில் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் முதல் தென்னாப்பிரிக்காவில் நெல்சன் மண்டேலா வரை உலகெங்கிலும் உள்ள சிவில் உரிமை இயக்கங்களுக்கு அவரது வழிமுறைகள் உத்வேகம் அளித்தன. ஒடுக்குமுறையையும் அநீதியையும் எதிர்த்து போராடுவதில் உண்மை, அன்பு மற்றும் அஹிம்சையின் சக்திக்கு அவரது வாழ்க்கை ஒரு சான்றா அமைந்தது. நைன்டீன் ஃபோர்ட்டி செவன் ஆம் ஆண்டில இந்தியா இறுதியா சுதந்திரம் அடைந்தது. ஆனால் அது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் என நாட்டை பிரிக்கும் மத கலவரத்துக்கு பிறகுதான் வந்தது. வெடித்த வகுப்புவாத வன்முறையா மனம் உடைந்த காந்தி அமைதியையும் நல்லிணக்கத்தையும் மீட்டெடுக்க அயராது பாடுபட்டார். அஞ்சின் ஃபோர்த் ஆம் ஆண்டு ஜனவரி ஹம் தேதி ஒரு இந்து மதவெறியரால் காந்தி படுகொலை செய்யப்பட்டார். அவரது மரணம் இந்தியாவையும் உலகையும் துயரத்தில் ஆழ்த்தியது. அமைதிக்காக வாழ்ந்து அதுக்காகவே உயிர் நீத்தவர் அவர். அவரது துயரமான மரணம் இருந்த போதிலும் காந்தியின் மரபு நிலைச்சிருக்குது. அமைதி.